இன்னைக்கு தான் வந்து எட்டப்பன் அவர்களுடைய ஒருத்தங்க, அதாவது நிறைய எட்டப்பன்கள் இருக்காங்க, அதுல சம்பந்தப்பட்ட ஒருத்தங்க வந்து சில அனுதாபம் தேடுற மாதிரியான வீடியோக்கள் இல்ல அனுதாப நாடகங்கள் அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அதை பற்றி வந்து நான் வந்து பேச வேண்டிய சில உண்மைகள் இருக்கு. கிட்டத்தட்ட 42 நாட்கள் என்ன சார் நீங்க பண்ணி கொண்டிருந்தீங்க? என்ன சார் நீங்க பண்ணி கொண்டிருந்தீங்க? உங்களுடைய சொந்தத்துக்கு கால் பண்ணி எல்லாத்தையும் மூடிக்கிட்டு பேசாம இருடா அப்படின்னு ஒரு வார்த்தை உங்களுக்கு அப்பா சொல்ல தோணல. இப்ப வந்து ஏன் சார் இந்த அனுதாப நாடகம் அப்படின்ற மாதிரி மக்களோட மனசுல இருக்க விடயங்கள், அப்புறம் எனக்கு மனசுல அதை பார்க்கக்குள்ள இருந்தது. இது கிருஷ்ணா அவர்கள் இல்ல கிருஷ்ணாவை போல வளர்ந்து வருகின்ற சக யூடியூபர்ஸ் மீது பொறாமப்பட்டு பண்ற விடயங்கள் இல்ல வேற தொழில்ல யாருக்காவது ஒரு அநியாயமோ, இது எல்லாமே ஒரு காமன் திங் தான். அந்த ரீதியில என்னுடைய கருத்து ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜோலி சிஸ்டர் அவர்கள், ஸோ அவங்களுடைய காணொலி நேற்று போட்ட காணொலி எல்லா காணொலிகளும் பார்த்து தான் இருக்கோம். அப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க நேற்று போட்ட ஒரு காணொலி, அப்ப அதற்கு வந்து கண்டிப்பா எனக்கு ஒரு பதில் வீடியோ சொல்லணும்னு தோணுச்சு. ஏன்னா அது வந்து அவங்க போட்ட வீடியோ வந்து ஒரு காமனா ஒரு யூடியூபர்ஸ் லைஃப், அதை தாண்டி அந்த எனக்கு வந்து மனிதர்களை விட மிருகங்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பல தடவை நான் சொல்லியிருக்கேன், இந்த வருஷம் இல்லை, நான் என்னுடைய ஒவ்வொரு ரிவ்யூலையுமே நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா பிக் பாஸ்ல நம்ம மனிதர்களை தானே நம்ம கணிக்கிறோம், அவங்கள பத்தி தானே ரிவ்யூ பண்றோம். ஸோ அப்ப நம்ம மனிதர்களை விட மிருகங்களை தான் நான் நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அப்ப அதுல அவங்களுடைய காணொலிக்கு அதுக்கு ஒரு சம்பந்தம் இருக்கு, அதனால அதை பற்றி நம்ம பேசணும்னு தோணுச்சு. அடுத்தது வந்து கிருஷ்ணா அவர்கள் கொடுத்த பதிலடி. இந்த மூன்று விடயங்கள் இந்த வீடியோல பார்க்கலாம். மூணுல இருந்து ஒண்ணுக்கு வருவோம். ஃபர்ஸ்ட் வந்து கிருஷ்ணா அவர்களுடைய பதிலடி. பொதுவா வந்து ஒருத்தன் கெட்டவன், ஒருத்தன் மீது சுமத்தப்பட்ட விடயங்கள் எல்லாமே உண்மை, அப்ப இவங்க சொன்ன மாதிரி மக்கள் வெறுக்கிறாங்க அப்படின்னா இந்த நேரத்துக்கு கிருஷ்ணாக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் குறைஞ்சிருக்கணும், சரியா? நம்ம கிருஷ்ணா மீது அந்த கொள்ளையடிக்கிற விடயம், அவர் வந்து புலம்பெயர்ந்த மக்களோட காசை எடுக்கிறாரு, அதில் மக்கள் இவரை வெறுக்கிறாங்க, மக்கள் இவரை கேள்வி கேட்கிறாங்க, அதெல்லாம் போய் மக்கள் கிருஷ்ணாவை நேசிக்கிறாங்க, இவர் யாரோட காசையும் கொள்ளையடிக்கல, பிறரோட காசுக்கு ஆசைப்படுகின்ற நபர் கிருஷ்ணா இல்ல அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம் பல லட்சக்கணக்கான மக்களோட குரலாக, சரிங்களா? அது வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம். இப்ப இன்னொரு விடயம் ப்ரூவ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பொதுவா ஒரு மனிதர் மீது இப்படி ஒரு குற்றச்சாட்டுகள், அதுவும் 1 லட்சம் 2 லட்சம் 70,000 80,000 அப்படின்னு சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கிறவங்க ஒட்டுமொத்த மீடியாலையும் ஒருத்தருடைய போட்டோவை போட்டு இவர் கெட்டவர் கெட்டவர் அப்படின்னுக்குள்ள என்ன நடந்திருக்கணும்? இவருடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து கம்மியா இருக்கணும், குறைஞ்சிருக்கணும். ஆனா இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? ஸோ 1,97,000ல இருந்து இப்ப 2,01,000 நோக்கி போய் கொண்டிருக்காரு. ஸோ இதுதான் உண்மைக்கு இருக்கிற பவர். ஸோ அப்ப உண்மை உள்ளவங்களுடைய வார்த்தைகளை வந்து அவங்க பேசாமலே காலம் பல வழிகள்ல பாடத்தை காமிக்கும். அதுல ஒரு பாடம் தான் இந்த பாடம், சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது விடயம், ஜோலி சிஸ்டர் அவர்கள் அவங்க யூடியூப்பை பத்தி அவங்க சொல்லியிருந்தாங்க. பொதுவா நான் ஒரு விடயத்தை நம்புறேன், சரிங்களா? என்ன அப்படின்னா, இப்ப நம்ம வந்து யூடியூபர் ஆறுறது, நம்ம வந்து இன்ஜினியர் ஆறுறது, டாக்டர் ஆறுறது, எல்லாரும் எல்லாமே ஒர்க் தான், சரிங்களா? நம்ம வந்து ஸ்கூல் படிக்கக்குள்ள நம்மளுடைய மாஸ்டர் சொல்லுவாங்க, இன்னொரு 10 வருஷத்துல எல்லாருமே வீட்டில் இருந்தா ஒர்க் பண்ண போறாங்க, ஒர்க் இன் ஹோம் அப்படின்ற மாதிரி. ஸோ 2015 14 எல்லாம் அப்ப அந்த விடயங்கள் வந்துட்டு, ஏன் 2010லேயே ஒரு டீச்சர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ இனி வந்து வருகின்ற காலங்களில் எல்லாமே ஸ்கூல்ன்ற ஒன்றே இருக்காது, வேலைத்தலங்கள் ஒன்று ஒன்றே இருக்காது, அதெல்லாம் வருகின்ற காலங்களில் எல்லாமே வீட்டில் இருந்து தான் இருக்கிற மாதிரின்னு எனக்கு தெரிஞ்ச அந்த வேலைத்தலங்கள் இதிலெல்லாம் இருக்கும், இன்னும் ஒரு 30-40 வருஷத்துக்கு இருக்கும். ஆனால் இந்த ஒர்க் இன் ஹோம்ன்றது வந்து இனி வந்து பல இடங்கள்ல வந்துடும், சரிங்களா? ஸோ அப்போ எல்லாமே வேலைகள் தான். அப்போ யார் யார் என்னென்ன வேலைக்கு போகணும், எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்றத இப்போ நம்ம நினைக்கலாம், நம்ம தீர்மானிக்கிறோம் அப்படின்னு. அது அந்த எண்ணம் போல வாழ்க்கை, you become what you believe அப்படின்றது உண்மையா இருந்தாலும், பட் நம்மளை படைக்கவே கடவுள் வந்து நமக்கு வந்து சில விடயங்களை எழுதி வச்சிருவாரு. ஸோ இந்த பிள்ளை இப்படி வரணும், இந்த பிள்ளை இப்படி வரணும், டாக்டரா வரணும், இன்ஜினியரா வரணும், யூடியூபரா வரணும், இந்த பிள்ளையை வந்து மக்கள் கொண்டாடுவாங்க, ஸோ இவங்க வந்து ஒரு சேனல் நடத்துறவங்களா அப்படி வரணும்னு கடவுளோட விருப்பப்படி வந்து அதுவும் வந்து நடக்கும், சரிங்களா? ஸோ அப்போ ஜோலி சிஸ்டர் அவர்களுடைய சேனல் வந்து இப்போதான் 13,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அவங்க எடுத்திருக்காங்க. அந்த 13,000 சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்கக்குள்ளே அவங்களுடைய காணொலிகளுக்கு மேக்சிமம் 5,000 6,000 வியூ அப்படின்ற மாதிரி வருது. ஸோ ஒரு ஆசை யூடியூபராக நம்ம பார்த்து வரையும் இப்போ கடந்த ஒரு 2 வருடமாக நான் வந்து இந்த யூடியூப்பை வந்து பார்க்கக்குள்ள இப்போ மில்லியன் கணக்கில் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பாங்க, 2 மில்லியன் 3 மில்லியன் அப்படியான நபர்களுக்கு எல்லாமே வந்து இப்போ எல்லாமே வந்து அவரேஜாக ஒரு 10,000 15,000 வியூ தான் வருது, சரிங்களா? இப்போ ஒரு 20,000 25,000 அதிகமாக ஒரு 50,000. ஸோ அவங்களோட அவரேஜை வந்து 25,000 30,000 வரைக்கும் தான் இருக்கு. ஸோ அப்போ என்ன ரீசன் அப்படின்னா, இப்போ ஒருத்தங்களை பிடிச்சிருக்கு, மக்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அப்போ அவங்கள பார்க்காம மக்களால் இருக்க முடியாது, நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அப்போ இவங்க என்ன வீடியோ போடுறாங்க, என்ன வீடியோ போடுறாங்க அப்படின்ற மாதிரி தேடுவாங்க. அப்போ அந்த தேடுதல் மக்களோட எண்ணங்கள்லாம் நமக்கு போடுற வியூவோட அந்த எப்படி வீடியோக்களுக்கு இப்ப 13,000 சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஒரு 6,000 7,000 பா, அது வெறித்தனம், அது பெரிய விடயம். அந்த அளவுக்கு ஜோலி சிஸ்டர் அவர்களை அவங்கள நேசிக்கிற மக்கள் விரும்புறாங்க, அவங்களுடைய காணொலிகளை வரவேற்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு விடயம், பொதுவா ஒரு யூடியூபர்ல சில பேருக்கு ஒருத்தங்க ரிவ்யூ பண்றதை பிடிக்கும், சில பேருக்கு சாப்பாடு வீடியோ போடுறது பிடிக்கும், சில பேருக்கு vlog video போடுறது பிடிக்கும், சில பேருக்கு ஹெல்பிங் வீடியோ போடுறது பிடிக்கும். பட் எனக்கு தெரிஞ்சு ஜோலி சிஸ்டர் வந்து எல்லா விதமான வீடியோக்களும் தான் போடுறாங்க. அது எல்லாத்துக்குமே மக்கள் அதே மாதிரியான ரெஸ்பான்ஸை கொடுக்குறாங்க. அப்ப மக்கள் உங்களை விரும்புறாங்க. கடவுள் உங்களை இந்த தொழில இன்னும் நல்லா வரணும் என்று விரும்புறாரு, ஆசீர்வதிச்சிருக்காரு. ஸோ நீங்க கலக்குங்க சிஸ்டர், சரிங்களா? ஸோ இது வந்து உங்களை தேடி வந்தது. உங்களுடைய நல்ல மனசுக்கு மக்கள் உங்களை நேசிக்கிறாங்க, அன்பு கொடுக்குறாங்க. தொடர்ந்து உங்களுடைய காணொலிகளை வெற்றிகரமாக போடுங்க. எந்த விதமான கெட்ட இந்த என்ன சொல்லலாம், இந்த கெட்ட கொமெண்டுகள், கேவலமான பிறவிகள், தூற்ற வாய்கள் அதெல்லாம் குப்பையில போட்டுருங்க. நம்ம நேசிக்கிற இந்த மக்கள் இருக்காங்க, உங்களை தொடர்ந்து வீடியோ போடுங்க, ஏன் நீங்க வீடியோ போடலைன்னு கேட்கிற மக்கள் இருக்காங்கல்ல. ஸோ அதை அவங்க மேல ஃபோக்கஸ் பண்ணிட்டு தொடர்ந்து வீடியோக்களை போடுங்க. உங்கள் வீடியோக்கள் பல பேருக்கு ஒரு மன நிம்மதியா இருக்கு, ஒரு பாடமா இருக்கு பல விடயங்கள். அன்னைக்கு கூட ஒரு சகோதரி ஒரு வீடியோ பார்த்துட்டு சொல்லியிருந்தாங்க, அவங்களுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து சில கொண்டாட்டங்கள், அதாவது இப்ப இருக்கிறவனுக்கு அதை பற்றி அருமை தெரியாது, இல்லாதவனுக்கு தான் அது ஒரு பெரிய இதா இருக்கு. அப்ப இருக்கிறவன் அதை கேட்கக்குள்ள அவனுக்கு இதுக்கெல்லாம் ஆசைப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி தோணும், அவனுக்கு அந்த அருமை தெரியாது. அப்ப ஒரு சகோதரி ஒரு வீடியோ உங்களுடைய கான்செப்டை பார்த்துட்டு, அதாவது இன்னொருத்தவங்க பிறந்த நாள், வெளிநாட்டுல இருக்கிறவங்களோட பிறந்த நாள இப்ப இவங்க வீடியோ போட்டு ஒரு பெருசா கொண்டாடைக்குள்ள அதுல வந்து அந்த உறவுகள் இல்லாத மனிதர்கள், அதாவது இப்ப சொந்தம் பந்தம் சில பேருக்கு இருக்காது, சில பேருக்கு இருந்தும் அவங்கள வந்து வெட்டி வச்சிருப்பாங்க, தள்ளி வச்சிருப்பாங்க. அப்படியான நபர்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கமா இருக்கு. நம்ம ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போவோம் இல்லாதா, அந்த பர்த்டேல கொடுக்குற உணவுகளை சாப்பிட முடியாதா, அந்த பர்த்டேல வர்ற மனிதர்களோட நம்ம இணைந்து பேச முடியாதா, நமக்கு ஒரு சொந்தங்கள் கிடைக்காதா, சொந்தம் இருந்தா இப்படி இருக்குமா அப்படின்னு ஒரு ஏக்கங்கள் இருக்கும். அப்ப அவங்க பண்ண அந்த ஐடியா வந்து அது ஒரு பல அந்த சிஸ்டர் பார்த்துட்டு சொன்னாங்க, மன நிம்மதியா இருந்தது, பாசிட்டிவா இருந்தது. இதனால பல பிள்ளைகளுக்கு வந்து ஒரு மன நிம்மதி கிடைக்கும், வயிறார உணவு மட்டுமில்ல மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து அந்த சேவையும் பண்ணுங்க. நான் சொன்ன மாதிரி நீங்க பண்ற பல விடயங்கள் ஏதோ ஒரு மூலையில ஒரு பாடமா போகுது, தொடர்ந்து பண்ணுங்க சிஸ்டர் உங்களுடைய காணொலிகளை. அடுத்தது நேத்து அவங்க போட்ட காணொலி, நான் வந்து மனிதர்களை விட மிருகங்களை தான் நான் நேசிக்கிறது, பழகிறது, ஏன் பேசுறது கூட, சரிங்களா? ஸோ அப்ப மனிதர்கள் நம்மளை கண்டா வந்து பேசுறாங்களோ இல்லையோ, மிருகங்கள் நம்ம எங்க போனாலும் வந்து பேசும், நம்ம காலை கட்டி பிடிக்கும். அது பூனையா இருக்கட்டும், நாயா இருக்கட்டும், ஆடு மாடா இருக்கட்டும். அப்ப அந்த அளவு உண்மை என்னன்னா, நம்ம மனிதர்களுக்கு நல்லதை பண்றதை விட மிருகங்களுக்கு நம்ம நல்லது பண்ணா அதுக்கு கிடைக்கிற பிளஸ்ஸிங் எக்காச்சக்கம். அது நான் வாழ்க்கையில ஃபீல் பண்ணியிருக்கேன். கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டாரு. அப்ப அது நான் அது எனக்கு அது பிறக்கக்குள்ளே எனக்கு அப்படிதான். ஸோ அப்ப அவங்க அந்த நாய்க்குட்டிகளை பத்தி சொன்னாங்க, 100% உண்மை. ஒரு தாய்கிட்ட இருந்து அந்த சேயை பிரிக்கிறதுன்றது ஒரு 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 உதாரணத்துக்கு சொல்றேன், உண்மைதான் இது. ஒரு மனிதர் ஒரு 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 அம்மாவிடம் இருந்து பிள்ளைய பிரிச்சு அந்த அம்மாவுக்கு தெரியாம பிரிச்சு வேற எங்கேயோ கொண்டே விடுறது இல்லை இன்னொருத்தங்கிட்ட கொடுக்கறது எவ்வளவு மிகப்பெரிய பாவமோ, அதை விட கொடூர பாவம் வந்து வாய் இல்லாத ஜீவன்கள். அப்ப அதுக போடுற அந்த பிள்ளைகளை அதுகளுக்கே தெரியாம எடுத்துக்கிட்டு கொண்டு போய் எங்கேயோ விடுறது. அது அந்த தாயோட அந்த ஏக்கம் அது எல்லாமே அதை பண்ணவங்களுக்கு சாபமா வரும். அந்த சாபம் அதை பண்ணவங்களுக்கு போகாம அவங்களுக்கு பிள்ளைகள் வரும் இல்ல, அதுகளுக்கு போகும். அப்ப அதுகள் படுற துன்பத்தை இவங்க கண்ணுக்கு முன்னுக்கு பார்ப்பாங்க. சரிங்களா? அந்த வாயில்லாத ஜீவனின் பாவ அந்த அது அது அடைந்த அந்த துன்பம் உங்களுக்கு இப்படித்தான் உங்களுக்கு ஒரு பாவத்தின் தண்டனையா கிடைக்கும். அதை வந்து யாரும் பண்ணாதீங்க. சிஸ்டர் அழகா சொல்லியிருந்தாங்க. Hats off to sister. நீங்க அந்த விலங்குகளை பாதுகாக்கிறது, அந்த விலங்குகளிடத்தில் அன்பு, அந்த பிளஸ்ஸிங்கை உங்களை எங்கேயோ கொண்டு போகும். சரிங்களா? ஸோ இது வந்து நான் கண்டிப்பா எனக்கு அவங்க போட்ட வீடியோல நேற்று போட்டது, நம்ம பல நாள் பேசணும்னு நினைச்சது, நம்ம மனசுல இருந்தது, என் கூட இருக்கிற பல சகோதரங்கள் சகோதரிகள், ஸோ அவங்களுடைய தோட்ஸ்ல இருந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. ஹேட்ஸ் ஆஃப் சிஸ்டர், தொடர்ந்து உங்களுடைய காணொலிகளை போடுங்க. என்னோட இதுதான், மனுஷனுக்கு நம்ம நல்லது பண்ணா அவன் வந்து அந்த பாலை குடிச்சு போட்டு கொத்துவான். இப்போ ரீசெண்டாக கூட நடந்தது இல்லை. ஸோ ஆனா விலங்கு அப்படி இல்லை. ஒரு பிஸ்கெட்ல பாதி பிஸ்கெட்டை கொடுத்தா கூட அது ஜென்மத்துக்கு மறக்காது. ஸோ அது கடவுளுக்கு சமம். ஸோ ஓகே, அடுத்தது வந்து எட்டப்பன் நாடகம். என்ன நாடகம்? எப்படி நம்மளை முடிக்க பார்க்குறாங்களா? எப்படி ஒரு ஒரு பெரிய ஒரு வீடியோ ஒன்று, அதில் ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. ஐயா உங்க எட்டப்பன் பண்ணார் பாருங்க, எட்டப்பர் பண்ணார் பாருங்க ஒரு கேடுகெட்ட செயலு.
சரி விடுங்க, நீங்க என்ன பண்ணீங்க அப்படின்னு நம்ம சொல்றோம். பொதுவா யார் கல்லன் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு நிறைய எட்டப்பர்கள் இருக்காங்க யாழ்ப்பாணத்துல, ஃபேமஸான யூடியூபர்ஸ். அதுல அந்த யார் கல்லன் அப்படின்னு அந்த வீடியோவை தொடர்ந்து 4 வீடியோ, தொடர்ந்து 4 வீடியோ, அந்த 4 வீடியோலையுமே ஈவன் ஒருத்தன் குடிச்சு போட்டு இருக்கிறவன் கூட சம்டைம்ஸ் மீனிங்ஃபுல்லா பேசுவான். இந்த ஆள் என்னடான்னா இந்த வீடியோல பெரிய மனுஷன் ஒரு என்ன சொல்லுவாங்கல்ல, என்ன ஏதோ கழுத வயசு அப்படின்னு. அப்ப அதுல வீடியோல ஒருத்தரை பற்றி குறை சொல்றாரு. அப்ப அவர் சொல்றாரு, அவருக்கு எவ்வளவு தூரம் இது இருக்கா இல்லையான்றதை நீங்க முடிவு பண்ணுங்க. ஏ ஆதாரம் இருக்குத்தானே, அந்த ஆதாரம் இருக்குன்ற நம்பிக்கையில தான் நான் பேசுறேன் சரியா அப்படின்னு. அப்ப ஒரு மனுஷனை பற்றி, அதுவும் 2022க்கு முதல் ஒரு நண்பரா பழகுன ஒருத்தரை பற்றி குறை சொல்றான் வீடியோல. ஆனா அவன் அதை வந்து பார்க்கல, அதை கன்ஃபார்ம் பண்ணல. அதுக்கு முதல்ல முன்னுக்கு இருந்த வேங்கிடியோ வந்து கேட்கிறான், ஆதாரம் இருக்குதானே அப்படின்னு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு இதுன்னு எனக்கு தெரியல. சரி விடுங்க, அவனை பத்தி நிறைய நம்ம பேசிட்டோம், அந்த ஆளை பத்தி பேசிட்டோம். பட் இப்ப சமீபமா ஒரு அனுதாப வீடியோ ஒன்று போட்டாங்கல்ல ஒருத்தங்க, ஒரு சேரு, சரிங்களா? அவர்கிட்ட ஒரே ஒரு கேள்வி, இந்த விடயம் யார் கல்லன் அப்படின்னு ஒரு எட்டப்பம் வீடியோ போடக்குள்ள அது கிட்டத்தட்ட ஒரு 35 நாளா நடக்குது. அந்த 35 நாளுக்குள்ள 4 வீடியோ கிட்ட வந்துட்டு போட்டுட்டான், back to back. 70,000 view, 80,000 view, 60,000 view, ஒன்னா வியூ வேற. அதுல ஒரு வீடியோ பிரைவேட் பண்ணிட்டான்னு நினைக்கிறேன், ஒன்னோ ரெண்டோ, சரிங்களா? அப்ப நீங்க என்ன பண்ணிருக்கணும், உண்மையிலேயே நீங்க என்ன பண்ணிருக்கணும், கால் எடுத்து டேய் உனக்கு படிப்பறிவு தான் இல்ல, பகுத்தறிவு தான் இல்ல, என்னடா பண்ற, யூடியூப்ல வீடியோ போடுறதுக்கு எவ்வளவு நல்ல விடயங்கள்டா இருக்கு, ஏன்டா இப்படி பண்ற, இது எல்லாத்தையும் நிப்பாட்டே அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா சார் ஹேட்ஸ் ஆஃப் பண்ணி நம்ம ஹேட்ஸ் ஆஃப் பண்ணியிருப்போம். நீங்க என்ன பண்ணீங்க, நீங்களும் அதை பிஸ்னஸா பண்ணீங்க. எத்தனை லைவ் போட்டீங்க? 35 நாள்ல நீங்க வந்து 3 லைவ் போட்டிருக்கீங்க. அதுவும் வந்து நீங்க உங்களுக்கு அனுதாபம் தர்ற மாதிரி, நான் வந்து யூடியூப்பை விட்டு போறேன், என்ன நடக்குது தெரியல அப்படின்ற மாதிரி. ஐயா என்ன ஐயா இது? ஐயோ ஐயோ, இப்பவும் மக்களை முட்டாளாக்க பாக்குறீங்கல்ல? இது வந்து பார்க்கக்குள்ள எனக்கு தோணுச்சு மக்களே, இல்ல உங்களை நம்பி ஒரு மக்கள் பாக்குறாங்க, அதுல பல மக்களுக்கு தெரியும் நீங்க வந்து எவ்வளவு தூரம் ஒரு கேவலமான விடயத்தை ஒரு மனிதர் ஒரு உதவி செய்த ஏழைகளுக்கு உதவினருக்கு பண்ணினார் அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் நீங்க ஒரு அனுதாபத்தை தேடணும்னு நீங்க பண்ணீங்க பாருங்க, ஒரு வீடியோ பண்ணீங்க பாருங்க. சோ மக்களை, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.